الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கணித்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, தொடர்ச்சியாக எங்களுடைய நல்ல அமல்களை அழிக்கக்கூடிய அந்த மோசமான பண்புகள் குறித்து தொடராக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய ஒன்பதாவது பண்பு அத்தஅல்லி அலல்லாஹ், அதாவது அல்லாஹ் மீது சத்தியமிடுவது. அல்லாஹுவை முன்னிறுத்தி ஒரு மனிதனை பார்த்து அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று ஒருவர் சொல்லுகிற இந்த வார்த்தை அவருடைய அவர் செய்த நல்ல அமல்களை எல்லாம் எப்படி அழிக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இன்றைய இந்த வகுப்பிலே படிக்க இருக்கிறோம். அதாவது ஒருத்தர் சொல்லுவார், ஸ்வேரிங், சத்தியம் பண்ணுறது, Allah will not forgive, Allah உன்னை மன்னிக்கவே மாட்டான். இப்படி சொல்லக்கூடிய இந்த வார்த்தை எவ்வளவு பயங்கரமான ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற ஹதீஸ் புகாரியிலே வருகின்றது. பனு இஸ்ரவேல் காலத்திலே இரண்டு மனிதர்கள் இருந்தார்கள். ஃபகான அஹதுஹுமா, அவர்கள் ஒருவர் யுத்னிபு, பாவம் செய்யக்கூடியவர், வல் ஆஹர், மற்றவர் முஜ்தஹிதும் ஃபில் இபாதா, வணக்க வழிபாட்டிலேயே திளைத்திருப்பவர். அப்படி என்றால் ஒரு வணக்கசாலி வர்ஷிப்பர், இன்னொருத்தர் சின்னர், ஒருவர் பாவம் செய்கிறவர், ஒருவர் வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு வர்ஷிப்பர். இந்த இரண்டு மனிதர்கள் பனு இஸ்ரவேல் காலத்தில் இருந்தார்கள். அவர்களிலே இந்த பாவம் செய்யக்கூடிய அந்த மனிதனை பார்த்து இந்த அடுத்த மற்ற நண்பர் அவர் சொல்லுவாராம், இபாதத்திலே திளைத்திருக்கக்கூடிய அந்த மனிதர் சொல்வாராம், நீ இந்த பாவத்திலே ஈடுபடாதே, இந்த பாவத்தை செய்யாதே அப்படியே சொல்லி கொண்டிருப்பார், அட்வைஸ் பண்ணி கொண்டிருப்பார். ஆனால் அந்த மனிதனும் எவ்வளவுதான் அட்வைஸ் சொல்லப்பட்டாலும் அந்த மனிதர் அதை பொருட்படுத்திக் கொள்ள மாட்டார். அவர் சொல்லுகிற வார்த்தை ஹல்லினி வரப்பி, ஏண்ட ரப்போட என்னை விட்டுடு, அப்படி என்றால் உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்க. அப்பட்ட அந்த பாவத்தில் அவர் மூழ்கி இருக்கிறார். ஆனால் இந்த அவர் மற்றவர் அவருக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார், பாவம் செய்யாதப்பா.
உண்மையிலே இது இன்றைக்கு நண்பர்கள், குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் நாங்கள் இது காணக்கூடிய, அன்றாடம் காணக்கூடிய ஒரு விஷயம். கட்டாயம் நாம் அட்வைஸ் பண்ணுவோம். இதே போல் அந்த மனிதரும் சொல்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அந்த மனிதர் சொல்லுகின்ற இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா வார்த்தை பயன்படுத்துகிறார். அபு ஐஸ்த அலைய ரகீபா, என்னப்பா என்ன நீ எப்போ பார்த்தால் நோட்டம் விட்டு கொண்டிருக்கிறாய், அதுக்கா நீ அனுப்பப்பட்டிருக்கிறாய் அப்படின்னு எல்லாம் கேட்பார். ஏன்னா இவர் ஒரே அவரை பார்த்து பார்த்து செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறவர், நல்ல மனிதர் தான், இபாதத் இபாதத்தான ஆள். இப்படி போகிற நேரத்தில் ஒரு கட்டத்தில் அந்த மனிதர் அதாவது ஒரே அட்வைஸ் பண்ணி பண்ணி பார்க்கிறாரு, இன்னும் திருந்துற வாக்கு இல்லை. அந்த மனிதரை பார்த்து ஒரு கட்டத்திலே சொல்கிறார், லா யக்ஃபிருல்லாஹு லக், Allah உன்னை மன்னிக்கவே மாட்டான், அவனோட பாவங்களை Allah மன்னிக்க மாட்டான். அல்லது லா யுத்ஹிலகல்லாஹு அல் ஜன்னா, ராவி அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸில் ரெண்டு வார்த்தைகள், அதாவது உன்னை சுவர்க்கத்தில் Allah நுழைவிக்க மாட்டான் அப்படி என்று சொல்லிவிடுகிறார். இப்பொழுது இந்த இரண்டு பேர்களுடைய ரூஹும் கைப்பற்றப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படின்னா பனூ இஸ்ரவேல் காலத்து நபிகளாருக்கு முன்னால் நடந்த ஒரு ஹிஸ்டரி. இந்த ஹிஸ்டரியை ரசூலுல்லாஹ் சொல்லும்போது ஹதீதன்னு சொல்கிறோம். முற்காலத்தில் நடந்த செய்தியை ரசூலுல்லாஹ் ரிமைண்ட் பண்றாங்க. இப்போ இப்படி ரெண்டு மனிதருக்கு மத்தியில் நடந்தது, அவர்கள் இப்பொழுது மரணித்து விடுகிறார்கள். ஃபஜ்தமஅ இந்த ரப்பில் ஆலமீன், அந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே அந்த முஜ்தஹிதை பார்த்து அல்லாஹ் கேட்கிறானாம், அகுந்த பி ஆலிமன், உனக்கு அதாவது நீ இதற்கு முன்னர் அறிந்த ஒருவனாக இருந்தாயா? அவ் குந்த அலாம ஃபீயதி காதிரன், அல்லது ஓண்ட கையில தான் சர்வ வல்லமை இருக்குதா? எப்படி அதாவது பாவத்தை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நீ அதிகாரம் பிடித்தவனா? அல்லாஹ் கேட்கிறானா. யார்கிட்ட? இப்போ அதாவது நல்ல ஆபிதாக வணக்கசாலியாக இருந்து மரணித்த அந்த மனிதர், இவர் என்ன சொன்ன வார்த்தை? அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டார். இப்போ அல்லாஹ் கேட்கிறான், உனக்கு எப்படி தெரியும், அதை பற்றி அறிவு உனக்கு உண்டா? நான் மன்னிக்க மாட்டேன் என்று என்னை முன்னிறுத்தி நீ சத்தியம் பண்ணினாயே, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று ஏண்ட பேரை முன்னிறுத்தி நீ சொன்னாய் அல்லவா, நான் மன்னிக்க மாட்டேன்டா அந்த நாலேஜ் உனக்கு இதுக்கு முன்னர் இருந்துச்சா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அது மாத்திரம் இல்லாமல் அப்போ உண்ட அதாவது என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வ வல்லமை, அந்த ஆட்சி, அந்த அதிகாரம் உன்னிடத்தில் இருக்கிறதா அது அப்படின்னு கேட்கிறான். அந்த நேரத்தில் அந்த முதுனி, இந்த பாவம் செய்தவர், அவர் அவரை பார்த்து, அதாவது பாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாரே அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறானாம், வகாலலில் முதுனிப் இத்ஹப் ஃபதுஹுலில் ஜன்னா பிரஹ்மதி, அல்லாஹ்ட மேர்சி, அல்லாஹ்ட அந்த இரக்கம், ஏண்ட இரக்கத்தை கொண்டு இப்போ நீ சொர்க்கத்தில் போயிருந்து யாருக்கு அல்லாஹ் இப்போ சொல்கிறான்? பாவம் செஞ்ச மனிதனுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு போக சொல்கிறான். உலகத்திலேயே வணக்கத்திலே திளைத்திருந்த இந்த மனிதனை அல்லாஹு தாலா சொல்கிறானாம், இத்ஹபு பிஹி இலன்னார், அவரை நரகத்துக்கு அனுப்புங்க. இப்போ இந்த ஹதீதை தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள், மின் ஹுபூத்தில் அமல், அமல் அழிக்கப்படுகிறது. எப்படி? எவ்வளவு பெரிய வணக்கசாலி இந்த பாவம் செய்த அந்த சினரோட வச்சு பார்க்கறது இந்த வேர்ஷிப்பர் பெட்டர், அப்படித்தானே? ஏன்னா பாவம் செய்கிற ஒருத்தனோட ஒரு வேர்ஷிப்பரை நாங்கள் என்ன செய்யலாது, கம்பேர் பண்ணல. ஆனால் இங்கே என்ன நிலைமை என்றால், பாவி அந்த பாவிக்கு யூஸ் பண்ண அந்த வார்த்தை இருக்குது, அது மிக டேஞ்சரானது, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கையில் எடுத்த ஒரு விஷயம். அதனால தான் உண்மையிலே இந்த ஹதீஸ் எங்களுக்கு பெரிய ஒரு பாடத்தை சொல்கிறது. அவ்வளவு டோட்டல் எங்களுடைய குட் டீட்ஸ்களை எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுகின்ற மோசமான வார்த்தை எங்களுடைய நாவுகளிலிருந்து வெளியாகாமல் பாதுகாத்துக் கொள்வது மிக முக்கியம். இன்னைக்கு நாங்கள் சிம்பிளாக நிறைய கட்டங்களிலே சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். அந்த வார்த்தைகளுடைய அதல பாதாளம் தெரியாது. ஒரு ஒரு கேலிக்கு கூட நாம் என்ன செய்யக்கூடாது. ஒரு மனிதனை பார்த்து சொல்ல, அல்லாஹ் உன்னையில மன்னிக்க மாட்டான்ப்பா, உன்னைய நல்லா மன்னிப்பானா, நீ யாரு, ஆ நாங்கள் யாரு, நாங்கள் அஞ்சு நேரம் பெர்ஃபெக்டாக தொழுகையில் இருக்கிறாக்கள், நாங்கள் சுண்ணாவை பேணுறாக்கள், நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உள்ளாக்கள், ஒன்னே யாரில்லப்பா மன்னிக்க போகிறான் என்று உள்ளத்தாலே நினை ஒருவனை பார்த்து நினைச்சிடக்கூடாது, இன்னொருத்தனை பார்த்து கேலியாகவும் நந்திடக்கூடாது. நாங்கள் சென்ற வகுப்பில் படித்தோம், ஒரு மனிதனுடைய முடிவு இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீன், கடைசி நிலைமையை வச்சு தான் அவனுடைய முடிவு இருக்கிறது. எவ்வளோ பெரிய சுவர்க்கத்துடைய ஒரு அமலை செஞ்சுட்டு வந்தாலும் கடைசி நிலையை நரகத்துடைய அமலை செஞ்சு நரகத்துக்கு போயிடுவான். அப்போ இந்த இடத்துல எங்களுடைய நாவுகள் மிக கவனமாக இருக்கணும். ஒருவனை பார்த்து நாங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒரு கேலிக்கு கூட அல்லாஹ் உன்னையில மன்னிப்பானாப்பா, அல்லாஹ் உன்னையில மன்னிக்க இவனை மன்னிப்பானா, இவன் இப்படிப்பட்ட இன்னைக்கு நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் அதை சொல்லி காட்டுறேன். இன்னைக்கு மனிதன் அப்படித்தான் பேசுறது. ஏன்னா நாங்கள் சொர்க்கத்து குழந்தைகள் மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிற நம்ம எல்லாருமே குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணிட்டோம்ன்ற உடனே நம்ம சொர்க்கத்து குழந்தைகள் என்று. குர்ஆன் ஹதீஸை பேணுகின்ற சத்தியத்தில் இருப்பவருக்கு, குர்ஆன் ஹதீஸை சரியாக பின்பற்றுகின்றவர்களுக்கு சுவனம் உண்டு. ஆனால் அதில் இருக்கக்கூடியவர்கள் மிக பேணுதலாக இருக்க வேண்டும். எங்களுடைய வார்த்தைகளால் எங்களுடைய உள்ளத்தால் இன்னும் ஒருவனை அந்த எண்ணம் கொண்டு பார்த்து விடக்கூடாது. இவனெல்லாம் யார், இவனெல்லாம் இப்படி சொர்க்கத்துக்கு போவானா, இவனெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா என்று இன்று சொல்லுகிற இந்த வார்த்தை பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு இபாதத்தாலான மனிதன் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக ஏண்ட அதிகாரத்தை நீ கையில் எடுத்துறான்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்போ இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, அழகான ஒரு செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த விஷயம் புகாரியிலே பதியப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்தில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். அதாவது ஹாரிஜா பின் ஜைத் அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய நபித்தோடு சொல்கிறார், உம்மு அலான்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க.
இவ அதாவது அன்சாரிகளைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, மதீனத்தில் உள்ள ஒரு பெண்மணி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹாஜிரின்களாக ஹிஜ்ரத் வந்த அந்த மனிதர்களை எல்லாம் எங்களுக்கு தெரியும், மதி அதாவது மதீனத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவமாக இணைத்து வச்சாங்க. அப்போ ஒவ்வொரு வீடுகளில் அவங்க தங்கினாங்க. அப்போ அந்த வரலாறு எங்களுக்கு தெரியும். இந்த அடிப்படையில் உம்மு அலாண்ட பெண்மணியுடைய வீட்டிலே முஹாஜிராக வந்த, மக்கத்திலிருந்து வந்த ஒரு தோழர் உஸ்மான் பின் மதுஊன் என்று சொல்லக்கூடிய இந்த நபி தோழர், இவர்கள் இந்த உம்மு அலாண்ட பெண்மணியுடைய வீட்டிலே தான் என்ன செய்தார்கள், இருப்பாட்டப்பட்டார்கள். இந்த உம்மு அலா என்ற பெண்மணி அந்த விஷயத்தை சொல்றாங்க. எப்படி ஒரு கட்டத்தில் இந்த மனிதர் மரணித்து விடுகிறார், உஸ்மான் பின் மதுஊன் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். அந்த நேரத்திலே அந்த பெண்மணி அந்த மனிதருடைய ஜனாசாவை பார்த்து ரஹ்மத்துல்லாஹி அலைக்க அபசாயிப், அபு சாயிப் என்றது அவருடைய ஒரு அதாவது புனைப்பேர், அதாவது அபு சாயிபே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய அந்த மேர்சி உண்டாகட்டும். ஃபஷஹாதத்தி அலைக்க லகத் அக்ரமல்லாஹு, அல்லாஹ் லகத் அக்ரமக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான், அதற்கு என்னுடைய சாட்சி போதும், உங்கள் மீது நான் சாட்சி பகர்கிறேன் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் உங்களை கண்ணியப்படு அப்படின்னு அர்த்தம் என்ன, சொர்க்கவாதி, நீங்க சொர்க்கவாதி என்ற அடிப்படையில் அவர் சொல்றார். அந்த நேரத்தில் ஃபகால லியன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடத்தில் கேட்டாங்க, வமா யுதுரீகி அன்னல்லாஹ அக்ரம, உமக்கு எப்படி தெரியும் அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான், அவரை சங்கைப்படுத்தி விட்டான் என்று உனக்கு உமக்கு எப்படி தெரியும் என்று என்னை பார்த்து அந்த உம்மாலான பெண்மணி சொல்றா, ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து கேட்டார்கள். ஃபகுல்து லா அத்ரி பி அபி அன்த வ உம்மி யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உம்மாவும் என்னுடைய வாப்பா உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், எனக்கு தெரியாது. ஆனால் அவ அந்த ஆதங்கத்தில் சொல்றா. இன்றைக்கு நாம சொல்றோமே இல்லையா, நிறைய பேர் அல்லாஹ் சுவர்க்கவா, அவர் சுவர்க்கம்தான், மாஷா அல்லாஹ் அவர் சுவர்க்கவாதி அப்படி நாம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அம்மா உஸ்மான் ஃபகத் ஜாஅஹு வல்லாஹி அல் யகீன், இந்த உஸ்மான் இப்னு மதுஊனுக்கு அல்லாஹ் மீது ஆணையாக யகீன் வந்திருக்கிறது. யகீன் என்ன? மரணம். அவர் மரணித்து விட்டார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வ இன்னி லஅர்ஜு லஹு அல் கைர், அவருக்கு நலவு நடக்கணும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். வல்லாஹி மா அத்ரி வ அன ரசூலுல்லாஹ் மா யுஃஅலு பிஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக எனக்கு தெரியாது, நான் அல்லாஹ்வோட தூதர், ஆனால் எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியான்றான். இந்த ஹதீஸ் மிகப்பெரிய ஆதாரம். கைபியத்தான அறிவு, அன்சீன், அந்த மறைவான அறிவு நபிக்கு இல்லை என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கே மறுமையில் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது, நீங்க எப்படி போய் சொர்க்கவாதின்னு சொல்றீங்க.
இப்ப அந்த பெண்மணி சொல்றா, ஃபவல்லாஹி லா உஸக்கி அஹதன் பஅதஹு அபதா. இந்த செய்தி எப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அதிலிருந்து நான் அதுக்கு பின்னர் யாரையும் நான் ஒருவரையும் பரிசுத்தப்படுத்துவது கிடையாது. அப்படின்னா இவர் சொர்க்கவாதி, இவர் நல்லவர், இவர் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர், இவர் வலியுல்லா இன்றைக்கு சொல்றாங்களே இல்லையா, இவர் இறைநேசர், நடமாடும் நிறைநேசர், இவர் முத்தகி தக்குவாதாரி, இவர் அல்லாஹ்வுடைய வலி சொல்றாங்கல்ல. உமக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்து? ரசூலுல்லாஹே சொல்றாங்க, ஏண்ட மறுமை நிலை எனக்கு தெரியாது. அப்படிக்கும்போது உஸ்மான் பின் மதூன் யாரு? ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு சொல்லேனும், மனிதர்களில் சிரேஷ்டமானவர்கள் சஹாபாக்கள், சொர்க்கத்துக்கு உரியவர்கள், அல்லாஹ் பொருந்து கொண்டவர்கள். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, உஸ்மான் பின் மதூன் நிலைமை யாருக்குமே தெரியாது, ஏண்ட நிலையே தெரியாது. அப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்க? அப்ப இன்றைக்கு எவனாவது இவர் வலியுள்ளான்னு சொன்னா எப்படி நாம் ஏற்றுக்கொள்வோமா? அல்லாஹ்வுடைய இறைநேசர் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கிட்ட போனீங்கன்னா அவர் சிபாரிசை கொண்டு சொர்க்கம் போகலாம்ன்றான். அந்த ஷேகிட்ட போனால் அவர் உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டி போன்றான். அப்ப இந்த ஹதீஸ், அப்ப புகாரில் இந்த ஹதீஸ், இன்னைக்கு புகாரி கிதாபை வாசிக்கிற மௌலைமார்கள் புகாரி புகாரி என்று ஒவ்வொரு வருஷமும் கத்தம் இதை ஓதுறவங்க இந்த ஹதீஸ் எடுத்து விளக்கம் சொன்னாலே போதும். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க. புகாரி கிதாபுல புரட்டி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸை வாசிச்சு தமிழாக்கம் செய்யுங்க, உங்களோட ஷேக் எல்லாம் ஓடிடுவாங்க. இதைத்தான் நம்ம சொல்றோம், உண்மையை சொல்லுங்க மக்களுக்கு. புகாரி என்று வாசிச்சுட்டு வேற எங்கேயோ சொல்லிட்டு போறீங்க. இதுக்கு பெரிய பெரிய படித்தவன் எல்லாம் இது உட்கார்ந்துட்டு இருக்கிறான். டாக்டர் என்றான், பிஹெச்டி முடிச்சவன் என்றான், எம்ஏ என்றான், பிஏ என்றான். அப்ப மார்க்கம் எங்க? நம்முடைய சமூகம் இதில் மிக கவனமாக இருக்கணும். இதில் யாராக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் கொச்சைப்படுத்தப்படுமாக இருந்தால் அந்த இடங்களில் நாம் தட்டி கேட்கின்ற அதிகாரம் இருக்கிறது. கண்ணியமான சோர்களே, ஆகவே தலைப்போட்டு வெளியே போகிற ஒரு விஷயம். ஆனால் நான் என்ன சொல்றேன் என்றால், யாரையும் தஸ்கியா பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு போகிற உம்முல் அலா என்ற பெண்மணி ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லிட்டாங்க, லா உஸக்கி அஹதன் பஅதஹு அபதா வ அஹ்ஸனனி தாலிக். அது மட்டுமில்ல, நான் இப்படி செஞ்சது எனக்கு பெரிய ஒரு கவலை ஏற்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்றாங்க. காலத், அப்போ அவர் அது புறவு சொல்ற, அது புறவு உள்ள செய்தி, அது புறவு சொல்கிறா, நான் அன்றாவது தூக்கத்துக்கு போயிட்டேன். தூங்கினதுக்கு பின்னால் அந்த தூக்கத்தில் ஒரு கனவு காட்டப்பட்டது. ஃபஉரீது உஸ்மான், இந்த உஸ்மான் இப்னு மதூன் அடக்கப்பட்டார் இல்லையா, அவர் கனவுல காட்டப்பட்டார். எப்படி காட்டப்பட்டார் என்றால், ஐனன் தஜ்ரி, அவருக்கு ஒரு ஊற்று, அதாவது ஆறு மாதிரி ஒரு தண்ணீர் ஊற்றொண்டு அவருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி பாய் ஒரு கனவு எனக்கு காட்டப்பட்டது. நான் உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு கனவுக்கு விளக்கம் சொல்லணும்னு நபி தான். இன்றைக்கு நிறைய பேர் கனவுக்கு விளக்கம் சொல்லலன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறான், மக்களை ஏமாத்துறான். அது பொய். நபி சொல்ல, ஏன்னா நபி அல்லாஹ்வோட கண்ட்ரோல் உள்ளவர். ரசூல்லாட்ட வந்து இப்படி ஒரு நீர் ஊற்று போகிற மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இப்படி கனவுல கண்டேன், உஸ்மானுக்கு இப்படி கொடுக்கப்பட்டிருந்தது. ஃபஜித்து இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅக்பர்துஹு, இந்த செய்தியை சொன்ன உடனே ஃபகால, அல்லாஹ்வோட தூதர் சொன்னார்கள், ஸாக்கி அமலுஹு, அதை நீரூற்றுமாய் கண்டீங்களே, அவர் இந்த உலகத்தில் செஞ்ச அமல்கள் தான் என்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ கண்ணியமான சோர்களே, இப்போ இதுல இருந்து என்ன விளங்குது பாருங்க.
நாங்கள் உலகத்தில் ஒத்தனை பார்த்து இவர் சொர்க்கவாதி என்று சொல்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை. அதே நேரத்தில் ஒத்தனை பார்த்து இவர் நரகவாதி என்று சொல்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை. ஒத்தரை பார்த்து முனாஃபிக்கு அப்படின்னு சொல்லிடவும் மேலாது. இன்றைக்கி எங்கடாக்கள் ஒவ்வொருத்தருக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்து வச்சிருக்கிறது, இவன் இப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன், இவன் மோசம். அல்லாஹ் யாரையும் உள்ளத்தாலையும் சரி, இவனுடைய பார்வையாலையும் சரி, இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து எடுத்து போடுங்க. இது ஆக மிக மோசமான பண்பு. எங்களோட மறுமையுடைய வாழ்க்கையை கேள்வி பார்க்கிறோம். குறிப்பாக குர்ஆன் சுன்னா பேசுகின்ற மக்கள் இந்த ஒழுக்கத்தை எடுங்க. உங்களோட பார்வையெல்லாம் நேரிய பார்வையாக இருக்கும். இறுதி வரைக்கும் என்னுடைய கடைசி நிலை எனக்கும் உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு நாங்கள் சத்தியத்தை பேசிட்டு இருக்கிறோம். மரணத்துக்கு முன்னால் நாங்கள் எங்கே போயிடுவோம் எங்களுக்கு தெரியாது. ஏன் எங்களுக்கு கண் முன்னால் எத்தனை பேர் இருந்தாங்க குர்ஆன் ஹதீஸுக்காக குரல் கொடுத்தவங்க, இன்றைக்கு எங்கே எங்கே போயிட்டாங்க? அதனால ஒருவன் வழிகேட்டில் இருந்து கடைசி நிலைமையில் அவன் தௌபா செய்து மீள்வதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுத்தால் அவன் எங்களை விட பெட்டரானவன். அப்போ நாங்கள் மிக கவனமாக யாரையும் ஏசி விடக்கூடாது, யாரை நாங்கள் மிக மோசமான வார்த்தைகளை கொண்டு பேசிவிடக்கூடாது, ஒருத்தருக்கு தீர்வு சொல்லிவிடக்கூடாது. ஷிர்கு செய்கிறவங்களை பார்த்து நீங்கள் ஷிர்க்குடைய வேலை செய்கிறீங்க சொல்லுங்கள், நயவஞ்சகத்தனமான வேலை செய்கிறேன்னு சொல்லுங்கள். ஒருவேளை ஷிர்கில் இருக்கவனுக்கு கூட அல்லாஹ் சான்ஸை கொடுத்துருக்கிறான், அவன் தௌபா செஞ்சு மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நம்பிக்கை, அவன் நல்ல ஹிதாயத்தை பெற்று வரட்டும், நேரான பாதையில் வரட்டும். இன்றைக்கி ஷிர்க்கை வாதாடுறவங்க இருக்கிறாங்க, இதுதான் சத்தியமன். அல்லாஹ் வாலம் அவங்க செய்யக்கூடிய அந்த ஷிர்க்கை அல்லாஹ் அவர்களிருந்து அவர்களுக்கு அந்த தெளிவை கொடுக்க வேண்டும். ஆனால் செய்யக்கூடிய பாவத்தை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆனால் அவனுடைய கடைசி நிலைமைகளுக்கு தெரியாத வரைக்கும் நாங்கள் யாரையும் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்ற அந்த வார்த்தை பிரயோகங்களை கொண்டு அழைக்கின்ற அந்த முறைமை எங்களிடத்தில் இல்லாமாக்கலாக வேண்டும். ஏனென்றால் யார் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் அல்லாஹ்வை முன்னிறுத்தி பேசுகின்ற இந்த வார்த்தைகள் விடுபட வேண்டும். அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான், அல்லாஹ் உனக்கு நரகம்தான் உனக்கு கிடைக்கும், அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் மீது ஆணையாகன்னு சொல்லி இந்த சத்தியம் செய்கிறது தான் இது ஆக மோசமான பண்பு. இதைத்தான் இஸ்லாம் எங்களை சொல்லித் தருகிறது. இதனால் நாங்கள் எவ்வளவோ பெரிய அமல்களோடு இருந்திருந்தாலும் நாம் சொன்ன இந்த வார்த்தை நாளை மறுமையில் எங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதாவது நல்ல எண்ணங்களை கொண்டு வர வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேசுகின்றவர்களாக எங்களை மாற்றி அமைக்க வேண்டும். எங்களுடைய சிந்தனையும் எங்களுடைய பார்வையும் ஒரே பாசிட்டிவாக இருக்க வேண்டும். இங்கே பார்வை பாசிட்டிவ், இங்கே நெகட்டிவ் என்றால் எங்களோட வேலை இல்லை, எல்லாம் இங்கே இதை வச்சு தான் எங்களோட உள்ளம் சரியாக இருக்கும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் நல்ல உள்ளங்களாக நல்ல வார்த்தை பேசுகிற குர்ஆன் பேசக்கூடிய மக்கள்கிட்ட தான் நல்ல வார்த்தை வரும். நாங்கள் அதை நல்ல நல்ல அஹ்லாக்குள்ளவர்களாக நல்ல வார்த்தைகளை நல்ல டிசிப்ளினாக நடக்கக்கூடிய மக்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா எங்கிட்ட தான் நல்ல பண்பாடுகளை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நாங்கள் தேவையில்லாமல் மக்கள் ரோட்டில் நின்று கொண்டு அவனை வழிகேடன், இவன் வழிகேடன், இவன் நரகவாதி, அவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்றெல்லாம் நாங்கள் சொல்கிறவர்களாக இருந்தால் அப்போ எங்கிட்ட அந்த பண்பாடு வளரணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு அல்லாஹ்வை முன்னிறுத்தி யாரையும் பார்த்து நீ நரகவாதி அல்லது நீ சுவர்க்கவாதி Allah உன்னை இப்படி ஆக்கட்டும் அப்படி ஆக்கட்டும் என்ற இந்த வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பயன்படுத்தி விடக்கூடாது. ஏன்? இது எங்களுடைய அமல்களை அழித்துவிடும். இன்ஷா Allah இன்னும் பல செய்திகள், அதாவது அந்த மோசமான பண்புகள் இருக்கிறது, அது சம்பந்தமாக வருகின்ற தொடர்களை பார்ப்போம். வாஹிருவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ.